Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சமையலில் சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சால் அந்த சமையல் டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம் நம்ம செய்யும் போது அதுக்கு மசாலாலாம் ஆட் பண்ணுறதை விட நல்ல காரசாரமாக மணமாக இருக்கிறதுக்கு நம்ம சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு முன்னுக்கூட்டியே வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு, சோம்பு, ஜீரகம் மூணையும் போட்டு நல்ல வெறும் கடாயில் வறுத்து விட்டுட்டு ஆற வச்சு பவுடர் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம சாம்பார் சாதம் செய்யும் போது இதை ஆட் பண்ணி விட்டோன்னா சாம்பார் சாதம் நல்ல மணமாக தெரியும். மிளகோட காட்டமும் இறங்கி சூப்பராக இருக்கும். முட்டை செய்யும் போது புசு புசுன்னு வரலை அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி நேரத்தில் முட்டைக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறையா விட்டால் தான் நல்லா புசு புசுன்னு வரும். தோசை தவாவில் நல்லா எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடு ஏறி வந்த பிறகு நம்ம முட்டைக்கு அடித்து வச்சுருந்ததை ஆட் பண்ணி சுற்றி வரையும் லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு பாருங்கள், புசுன்னு நல்லா முட்டை ஊதிட்டு வரும். திருப்பி போட்டு எடுத்துடலாம். இந்த முட்டை சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது கப்பக்கிழங்கு சீசன் அதிகமாக இருக்கும். இந்த கப்பக்கிழங்கை நம்ம க்ளீன் பண்ணும் போது தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரமாவது ஒரு டப்பில் தண்ணி வச்சு இந்த க்ளீன் பண்ண கிழங்கெல்லாம் போட்டு ஊற விட்டுட்டோன்னா இந்த கிழங்குல இருக்கிற மண் வாசனை எல்லாமே போயிடும். ஈஸியாக நம்மளுக்கு தோலை எடுக்கிறதுக்கும் ஒரு சைடு மட்டும் நம்ம வெட்டி விட்டால் போதும், அப்படியே தனியாக உறிஞ்சி வந்துடும். இப்போ நான் கட் பண்ண கிழங்கெல்லாம் போட்டு ஒரு 3 தண்ணிக்கு அலசி எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற போட்டுட்டு எடுத்துட்டா மண் வாசனை எதுவுமே இருக்காது. சூப்பராக நம்ம பொரியல், புட்டு எதுனாலும் செஞ்சுக்கலாம். நான்வெஜ்ஜு விரும்பாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதில் ஆட்டு இறைச்சியில் தான் நிறைய சத்து இருக்கும். அந்த ஆட்டு இறைச்சி ஒவ்வொரு உறுப்புலையுமே கொழுப்பும் இருக்கும். எலும்பு எடுத்தாலும் சரி, ஈரல் எடுத்தாலும் சரி, இல்லை இறைச்சி எடுத்தாலும் அந்த மாதிரி கொழுப்பை குறைக்கிறதுக்கு நம்ம சமைக்கும் போது அந்த சமையலில் பூண்டு அதிகமாக சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்கும் போது அந்த கொழுப்பெல்லாம் பேலன்ஸ் பண்ணிடும். இஞ்சி சேர்த்து சமைச்சும் போது அந்த சமையலில் எந்த வித ஸ்மெல்லும் இல்லாமல் டேஸ்ட்டாகவும் நமக்கு கிடைக்கும். மசாலா போட்டு கொஞ்சம் விரவி வச்சுட்டு நான் சமைக்க ஆரம்பிப்பேன். பழைய டூத் ப்ரஷ்லாம் நம்ம தூக்கி தூர போடாமல் நமக்கு இந்த மாதிரி செயின், கொலுசு எல்லாம் தேய்ச்சி கழுவுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சின்ன சின்ன இடுக்கில் இருக்கிற அழுக்கு கூட நல்லா டூத் ப்ரஷ் வச்சு தேய்க்கும் போது போயிடும். சாம்பார் கொஞ்சம் டேஸ்ட்டாக தெரியணும் அப்படின்னா சாம்பார் வைக்கும் போது அரை டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்தால் அரை டம்ளர் அளவுக்கு பாசி பருப்பும் எடுத்துட்டு நல்லா ரெண்டையும் கழுவுன பிறகு நம்ம அது கூட பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை மட்டும் போட்டுமே நம்ம அவிச்சிட்டு தாளிச்சிட்டு விட்டுனா போதும், சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பருப்பு சேர்த்து செய்யும் போது கொஞ்சம் சாம்பார் கட்டியாகவும் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். பாசிப்பருப்பு ஆட் பண்ணும்போது கொஞ்சம் வறுத்துட்டு நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை வாடை தெரிஞ்ச மாதிரி இருக்காது, நல்லா மணமாகவும் இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எது எடுத்தாலும் நம்ம வீட்டில் சட்னின்னு ஒன்று டெய்லி அரைக்கிற மாதிரி இருக்கும். டெய்லி தேங்காய் சட்னியாக நம்ம அரைச்சி சாப்பிடும் போது நமக்கும் போர் அடிச்சிடும். அந்த மாதிரி தேங்காவே சேர்க்காம ஒரு சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு ஜீரகம், வத்தல், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு பல், கொஞ்சமாக மட்டும் தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். 2 சில்லளவுக்கு. இதில் பொரிக்கடலையை 2 கையளவுக்கு போட்டு நல்லா வறுத்து விட்டு ஆற வச்சு சட்னி அரைச்சனா இந்த சட்னி டெய்லி நம்ம செய்கிற தேங்காய் சட்னியை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் தெரியும். நீங்களும் இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை, இட்லிக்கெலாம் செமையாக இருக்கும் இந்த சட்னி. என்னென்ன தான் சாம்பார் வச்சாலும் எனக்கு சாம்பார் டேஸ்ட்டாகவே வரலை அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படினாலும் என்னென்ன விருப்பமோ அந்த காய்கறிலாம் போட்டு சாம்பார் வச்சுட்டு அந்த தாளித்து விடுறதுல தான் நம்ம மணக்க மணக்க செய்ய போகிறோம். தாளிப்பு வந்து எப்பவும் நல்லா கோல்டன் கலராக முருகி வர்ற நேரத்தில் தான் நம்ம பருப்போடு ஆட் பண்ணி விடணும். அப்போ தான் சாம்பார் நல்ல மணமாக டேஸ்ட்டாக இருந்த மாதிரி இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் சமைச்சு பாருங்கள்.